இதுல வந்து நாம இப்ப பர்டிகுலரா பார்க்கும்போது இந்த செவ்வாய் இந்த இடத்துல இருந்தா ரொம்ப பவரா இருக்கு. ம் செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து சீக்கிரமாவே ஜெனட்டிக்னு நோயின்னு சொல்லக்கூடியதாவது குரு பயிற்சி ஆகுது இல்லைங்களா? இப்ப குரு வந்து ஒண்ணு அஞ்சு ஏழு ஒன்பதுல இருக்கும்போது அதே இடத்துல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதோ இந்த சந்திரனும் இந்த செவ்வாயும் பலமா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால.
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் வந்து ராஜநாடியிலேருந்து ஈஸ்வரி மேடம் வந்திருக்காங்க. செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தினுடைய என்னெல்லாம் ஸ்பெஷாலிட்டி, அது உச்சமானா எப்படி இருக்கும், ஒருத்தருடைய ஜாதகத்துல அது என்ன மாதிரி வேலைகள் பண்ணும்னு தெளிவான விளக்கம் கொடுக்க வந்திருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் மேம். இந்த நேரத்துல என்னோட குரு காப்பா சாருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட நேயர்களுக்கும் வணக்கங்க.
சரி, இப்ப வந்து ஒரு ஜாதகத்துல செவ்வாய் அப்படிங்கிறது யாரை குறிக்குது, அது வந்து பவர்ஃபுல்லா இருந்தா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்,
ஒரு பொதுவா மேம் ஒரு ஜாதகத்துல வந்து எடுத்தோடனே நம்ம செவ்வாய் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்துல முக்கியமா பார்க்க வேண்டிய கட்டம் அப்படின்னா நமக்கு வரப்போற ஆண் எப்படி இருப்பாருன்னு தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? அதை பத்தி பார்க்கணும் அப்படின்னா நாங்க முதல் செவ்வாய் தான் பார்ப்போம். ராஜநாடி விதியிலே பாத்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கான தனித்துவம்ங்கும் போது வரப்போற பையனை பத்தி பார்க்கணும். அதை தான் நம்ம இம்பார்ட்டண்ட்டா பார்ப்போம். அப்ப அந்த கிரகம் எப்படி இருக்கு, எந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்கும், அவங்களுக்கு வரப்போற கணவர் எப்படி இருப்பாரு, என்ன மாதிரி குணாதிசயங்கள் இருக்கும், எல்லாத்தையும் வெளிப்படையா பார்க்கணும் அப்படின்னா அந்த செவ்வாயை தான் பார்ப்போம். இப்ப செவ்வாய் வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல அங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து தாமத திருமணம் பண்ணுங்க.
அது எந்த மாதிரி இடங்கள்?
அந்த மேஷம், ரிஷபம், துலாம், விருஷகம், கடகம், மகரம் இந்த இடங்கள்ல எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு செவ்வாய் வந்து அதிகாரமா இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல எல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்க ரொம்ப ஆளுமை தன்மையா இருப்பாங்க. அதுக்கான குணாதிசயங்களும் நிறைய இருக்கும். அவங்க இந்த மாப்பிள்ளை என்ன வேலை பார்ப்பாரு, எப்படி இருப்பாரு, கேரக்டர் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதை பார்த்தோன்னே நம்ம எடுத்துடலாம். சரி, இந்த இடத்துல எல்லாம் இருந்துச்சுன்னா இவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு. அப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்களும் கொஞ்சம் டிலேவா பண்ணுங்க. வரப்போற பையனுக்கு கூட ராவுக்கு எது டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தாமதமா பண்ணுங்க, நம்ம அட்வைஸ் பண்ணி அனுப்புவோம் பொதுவா கல்யாணம் பார்க்க வர்றவங்களுக்கு.
அதான் நீங்க சொல்றது இது எல்லாமே தனிச்சு இருந்தா வந்து இந்த குணம். இது கூட இப்ப நிறைய பேருக்கு வேற வேற கிரகங்கள்லாம் சேர்ந்திருக்குமே, அப்போ
ஆமாங்க. இப்ப செவ்வாய் கூட வந்து வேற வேற கிரகங்கள் சேர்ந்திருக்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கு பொறுத்து ஒவ்வொரு மாதிரியான குணாதிசயங்கள் வெளிப்படும். இதுல வந்து நாம இப்ப பர்டிகுலரா பார்க்கும்போது இந்த செவ்வாய் இந்த இடத்துல இருந்தா ரொம்ப பவரா இருக்கு அப்படிங்கும்போது அவங்க பவர்ஃபுல்லான பிளேஸ்ல இருப்பாங்க. அப்ப அவங்களோட குணாதிசயங்கள் எடுத்து பார்க்கும்போது இவங்க வந்து ரொம்ப பார்த்தோன்னே லுக்கா இருப்பாங்க, ஆள் வந்து ஹேண்ட்ஸமா இருக்காங்க, அப்படியே உடற்பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஃபிட்டா இருக்காப்பா அப்படின்னு இல்லைங்களா? அந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தோன்னே ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி யூனிஃபார்ம் போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில கவர்மெண்ட் ஃபீல்ட்ல இருக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு.
அதாவது போலீஸ் துறையை சார்ந்தவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க. அ ஒரு நல்ல ஒரு யூனிஃபார்ம் போட்டுட்டு ஒர்க் பண்ணது அரசு சார்ந்த துறை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிலிட்டரி ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா? இந்த பவர்ஃபுல்லான பிளேஸ்ல இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பா அந்த துறையில இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே செவ்வாய் ஆதிக்கமா இருக்குங்கிறது அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா மேம். கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்களுக்கு இது வேணும். நிச்சயமா வந்து அந்த ஒரு யூனிஃபார்ம் போடுறதுக்கான கேப்பபிள் இருக்கிறது இந்த செவ்வாய் பவரா இருந்தா தான் இருக்க முடியும்.
ம் ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோவம் ஜாஸ்தி வரும். அ ரொம்ப கடுகடுகடுன்னு இருக்காருனாலே செவ்வாய் இவங்களுக்கு பவரா இருக்குன்றதையும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. அதனால பல பேருக்கு பிடிக்கிறது இல்ல.
முகத்துக்கு அடிச்ச மாதிரி பேசிடுவாங்க.
ஆஹ் எடுத்தோடனே வந்து வார்த்தைகளை வார்த்தைகளால காயப்படுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்பெல்லாம் இந்த விருட்சத்தெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் தேள் மாதிரி வார்த்தையை கொட்டுறாங்க அப்படின்னுவாங்க. ஒவ்வொன்றையும் குத்தி குத்தி பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களா? இந்த மாதிரி கேரக்டர்லாம் அவங்க கிட்ட இருக்கும். அது மாதிரி ஒய்ஃபை வந்து ரொம்ப அழகாவும் பார்த்துப்பாங்க. வார்த்தைகள் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. அந்த அன்பை தான் அதை வந்து கோவமா வெளிப்படுத்துவாங்க. இவங்க இந்த மாதிரியான கேரக்டர் அவங்க கிட்ட இருக்கும். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க நாய் வளர்க்குற கேரக்டருங்க. இவங்க வீட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா செல்ல பிராணிகள்.
வீட்டுல பெட்ஸ் பெட்ஸ் வளர்ப்பாங்க நிறைய.
ஆமா, அந்த செவ்வாய் வந்து அதிகாரமா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குலாம் வந்து செல்ல பிராணிகள் வளர்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
செவ்வாய் அதிகமா இருக்கிறவங்க
கண்டிப்பா நாய் வளர்ப்பாங்க, நாய்கிட்ட கடியும் வாங்குவாங்க.
நாயும் வளர்ப்பாங்க, அதுகிட்ட கடியும் வாங்கிடுவாங்க.
நிச்சயமா இந்த இந்த இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கே இந்த செவ்வாய் பவரா இருந்தா தான் அந்த இன்ட்ரெஸ்டே வரும்.
ம் சரி, இப்ப இந்த செவ்வாயுடைய குணங்கள் சொன்னீங்க. சோ இந்த செவ்வாய் இந்த மாதிரி ஆதிக்கமா இருக்கும்போது எப்ப நீங்க பிளஸ் சொல்றீங்களோ, மைனஸ்னு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு எந்த மாதிரி வியாதிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு?
பொதுவா மேம் ரொம்ப இந்த டயபெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து இந்த நாலு காரணம். பொதுவா வந்து மிதுனம் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த இடங்கள்லாம் வந்து செவ்வாய் இருந்தது அப்படின்னா
கன்னி, அதாவது தனியா சொல்றீங்களா இல்லாட்டி கூட்டு கிரகமா இருக்கும் பொழுதா?
தனியா தனியாவோ அது எப்படி வேணா இருக்கலாம்.
ஓகே.
எந்த பொசிஷன்ல இருந்தாலும் செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து சீக்கிரமாவே ஜெனட்டிக்னு நோயின்னு சொல்லக்கூடியது ஒரு மாதிரி டயபெட்டிக்ஸ்.
ம் ம்
வீட்டுல அம்மா அப்பா அம்மாவுக்கு இருந்தது, நம்ம பாட்டிக்கு இருந்தது அப்படின்னா ஒரு thirty eight years thirty eight age ஏஜுக்குள்ளேயே அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ சில பேர் குழந்தைங்க இருப்பாங்க, இல்ல நிறைய பேருக்கு டயபெட்டிக்கே இருக்காது. இப்ப நீங்க சொல்ற இடத்துல பிளேஸ் ஆயிருந்தா அப்ப எப்படி எடுத்துக்கிறது?
அந்த ஏஜ்ல வந்து கரெக்டா டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா தெரிஞ்சிரும் மேம். கண்டிப்பா அவங்களுக்கு
ஸோ அதுக்கான டைம் வரும்போது நிச்சயமா அவங்களுக்கு அது அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு.
அஃபெக்ட் ஆகிறதுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மாதிரி ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம்
இவங்கெல்லாம் வந்து வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கணும். ரெட் கலர் சம்மந்தப்பட்ட ஃபுட்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாதுளம்பழம் மாதுளம்பழமா இருக்கட்டும், ஒரு டேட்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ரொம்ப எது எது பிளட் கண்டென்ட் இருக்கோ அந்த மாதிரியான உணவுகளை வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதனுடைய தன்மைகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி தூக்க தூங்க மாட்டாங்க.
ஓகே. ம்
அதிகமா நைட்ல முழிச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் அந்த செவ்வாய் அதிகாரமா இருக்கும்.
ம் ம்
அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நைட் ரொம்ப ஓவர் நைட்டு வந்து முழிச்சு கண் முழிச்சிட்டு ஒண்ணு நம்மளோட என்டர்டைனிங்கா யூஸ் பண்ணிக்கிறது, படிக்கிறது, இந்த மாதிரி அவங்களோட ஹெல்த்ல ரொம்ப கான்சென்ட்ரேட்டும் பண்ணுவாங்க, ஃபிட்டா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த இந்த மாதிரியான தப்பும் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அவங்க கிட்ட.
ஓகே. இப்போ இந்த கல்யாணத்துக்கு இந்த செவ்வாய் தோஷம் இருந்தா வந்து திருமணம் வந்து தடையாகுது. ஏன்னா செவ்வாய் தோஷம் இருக்கிற ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற பெண்ணை தான் திருமணம் பண்ணணுங்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல செவ்வாயோட ரோலை நம்ம எப்படி சொல்றது?
நம்மளோட ராஜநாடி முறையில வந்து செவ்வாய் தோஷம்ன்றதை பத்தி நம்ம பேசுறதே கிடையாது மேம். அது மாதிரி எதுவே நம்ம பாக்குறது இல்ல.
ம் அப்படி கிடையவே கிடையாதுன்றீங்க.
ஆமா, பவர்ஃபுல்லான பிளேஸ்ல இருந்தது நம்ம சொல்ற கூடிய இடங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா, ராசி கட்டங்கள்ல. இப்ப அந்த மாதிரி கட்டங்கள்ல இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தாமதமா திருமணம் பண்ணுங்க.
இயர்லி மேரேஜ் வேண்டாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகிறதுக்கான அமைப்புகள் இருக்கு.
அதான் முப்பதுக்குள்ள வேண்டாம், முப்பதுக்கு அப்புறம் ஓகேங்கிறீங்க.
ஆமாங்க.
ம்.
அதே மாதிரி நம்ம பொதுவா வந்து செவ்வாயினுடைய கேரக்டர்னு பார்க்கும்போது இந்த நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கிறதுக்கான நிலைகளை பார்க்க முடியுது.
ம்.
நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க, அந்த அந்த பிரச்சனை அவங்க கிட்ட இருக்கும் அந்த செவ்வாய் அதிகாரமானா. அதே மாதிரி அண்ணன் தம்பி பிரச்சனை எல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து இந்த செவ்வாய் வந்து டேமேஜா இருந்தா மட்டும்தான் இந்த பவர் பவர் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்குள்ள அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வரப்போகுது.
ம். ம். ஓகே. கூட அந்த பிரதர்ஸ குறிக்கிறது செவ்வாய்.
செவ்வாய் தான்,
ஓகே. ஒரு வீட்டுல வந்து தம்பி அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரை குறிக்கிறதும் வந்து செவ்வாய்ங்கிற கிரகம் தான்.
செவ்வாய் தான். ஆமாங்க. அப்ப அந்த இடத்துல பவர்ஃபுல்லா ஆயிட்டு கூட வந்து ராகுக்கு எது டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஏதோ பிரச்சனை வரப்போகுது, அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கலாம் அந்த மாதிரி.
ம்.
இப்ப கோச்சார கிரகங்கள் வந்து தூண்டும் போது எஃபெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருங்க, விட்டு கொடுத்து போங்க.
ம். இப்ப நீங்க இந்த கோச்சாரம்னு சொல்லும் பொழுது ஒரு சந்தேகம் வருது. இப்போ அந்த இப்ப நிறைய பிளானட்ஸ், இப்போ குரு பெயர்ச்சி எல்லாம் வரப்போகுது, ராகு கேது எல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்காங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த செவ்வாய் அந்த இடத்துக்கு கோச்சாரம் அந்த இடத்துல வரும்பொழுது எந்த மாதிரி பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்?
இப்போ ஒவ்வொரு கிரகத்தோட இப்ப இப்ப சூரியன் எடுத்துக்கிட்டோம், சூரியன் கூட செவ்வாய்
ஏதாவது உதாரணத்துக்கு ஏதாவது ஒண்ணு ரெண்டு சொல்லுங்க.
செவ்வாய் கூட வந்து குரு சேருது, குரு பயிற்சி ஆகுது இல்லைங்களா. இப்ப குரு வந்து ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல இருக்கும்போது அதே இடத்துல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதோ வழக்கு பிரச்சனைகள் வரப்போறது, கவனமா இருங்க.
ம். ம்.
ஏதாவது பிரச்சனைகள் சந்திக்க, அது உடல் நலத்துல வந்து கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு சர்ஜரி கூட வந்துடலாம், அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்கான அமைப்புகள் கூட இருக்கும், கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க அந்த காலத்துல அவங்கள சொல்லலாம்.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி ஒரு சந்திரன் குரு செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்கள் இருந்தது அப்படின்னா இவங்க எங்கேயாவது வெளியில போறாங்க, டிராவல்ல போறாங்க அப்படின்னா ரொம்ப கவனமா போயிட்டு வாங்க. இந்த ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் நடக்கிறது எல்லாமே இந்த செவ்வாய் கொஞ்சம் டேமேஜ் இருந்தால் தான் ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும்.
ஓகே.
அப்போ நம்ம அவங்களுக்கு அட்வைஸ் பண்றது என்னன்னா, இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது கொஞ்சம் கவனமா இருங்க, காலத்தை ஏதாவது ஒரு விஷயத்த பண்றதுல வந்து விழிப்புணர்வோட பண்ணுங்கன்னு நம்ம வேணா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம்.
ஓகே.
பொதுவா வந்து இந்த செவ்வாய் அதிகாரமானவங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா முருகன் வழிபாடு இருக்கும். அதே மாதிரி சித்தர்கள் வழிபாடெல்லாம் நிறைய பண்ணுவாங்க.
ம்.
இந்த சாய்பாபா வழிபாடு டிவோட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் அவங்களுக்குலாம் செவ்வாய் ஆதிக்கம் இருக்கும். இவங்களோட கலர்ஸே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட் கலர்ஸ் ரொம்ப விரும்பி அணியக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு மாதிரி அடர் சிவப்புன்னு சொல்லுவாங்க, ரொம்ப பிங்க்குன்னு வாங்குவீங்களா, நல்ல டார்க்கு டார்க் கலர்ஸ், அதே மாதிரி பிங்க் கலர்ஸ், அந்த மாதிரியான கலர்ஸ் வந்து யூஸ் பண்றவங்களா இருப்பாங்க. இவங்க வீட்டுல ஆட்டோமேட்டிக்கா தானா தேடி வரும் இந்த கிரகங்கள். அந்த நேரத்துல பவர்ஃபுல்லா இருக்கிற டைம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இறை வழிபாடுன்றதுக்குள்ள இவங்க போய் ஈடுபடுவாங்க,
ஓகே. அவங்களும் அவங்களுக்கே தெரியாம அந்தந்த கடவுளை வந்து ப இது பண்ண வழிபட ஆரம்பிச்சிடும்.
வழிபடுறதுக்கான அமைப்புகள் இருக்கும்.
ம்.
அதே நேரத்துல இவங்களுக்கு நம்பிக்கை துரோகங்கள் சந்திக்கக்கூடிய சூழல்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த டைம்ல தான் நிறைய கடன் வாங்கக்கூடிய நிலைகள் இருக்கும்.
ம்.
செவ்வாய் அதிகாரமா இருக்கவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒண்ணு கடன் இருக்கும், தீரா நோய் தீரா கடன்ற மாதிரி அந்த ரெண்டுமே இருக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு.
ம்.
அப்போ அந்த கிரகங்கள் பாசிட்டிவான கிரகங்கள் வரும்போது கொஞ்சம் அதனுடைய நிலைகள் மாறும். இப்போ ஒரு கடன் வருது மேம், அதை வந்து சுப விரயமாக்கிறது. இப்போ இன்னைக்கு எனக்கு வந்து கடன் வருது அப்படின்னு நோய்க்காக நான் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு எனக்காக எக்ஸ்பென்சிவ் நான் போய் டாக்டர்கிட்ட கொடுத்தா அது எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது இல்லையா?
ஆமா ஆமா,
அது வந்து ஒரு செலவு தானே, விரயம்.
விரயம் தான் அது.
அதை வந்து எப்படின்னா ஒரு லேண்டு மூலமா அவங்க போயிட்டு ஒரு லேண்டை வாங்கி போடுறது, கடனை வாங்கினாலும் ஒரு லேண்ட் வாங்கிக்கிறது, ஏதோ ஒண்ணு.
ம். ஏதாவது ஒரு ஜுவல்லரி வாங்கிக்கலாம், லேண்ட் வாங்கிக்கலாம்.
அந்த டைம் ஆஃப் பீரியட்ல அந்த மாதிரி அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுல வந்து சுப விரயம் ஆயிடுதுன்ற மாதிரி நம்ம ஓரளவுக்கு பார்க்கலாம்.
ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்ப எது இதை வந்து தசாபுக்தியோட நீங்க கனெக்ட் பண்ணி சொல்வீங்களா, இல்ல எப்படி சொல்வீங்க? இந்த காலகட்டத்துல உங்களுக்கு விரயம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க அது?
இப்போ இப்போ குரு பயிற்சி ஆகுதுல்ல மேம், குரு செவ்வாய் தூண்டும் போது நமக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அறுவை சிகிச்சை நடக்க வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
மேபி அதனுடைய நிலைகள் வந்து கொஞ்சம் மாற்றுதலா பிரச்சனை, பணமும் விரயமாறது மாதிரி சுக்கிரனும் கொஞ்சம் டேமேஜா இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு அதுல இருந்து ஓரளவுக்கு தப்பிக்கிறாங்க.
ஓகே, இது வந்து நீங்க பொதுவா சொல்லியிருக்கீங்க, மத்தது எல்லாமே ஒவ்வொருத்தவங்களோட ஜாதகத்தை வச்சுதான் நம்ம
அவங்க அவங்களோட ஜாதகத்தை பொறுத்து. பட் நடக்கிறது நடந்தே தீரும்.
நிச்சயமா.
ராஜநாடி முறையை பொறுத்த வரைக்கும் அப்படியே என்ன இருக்கோ அதுதான், விதியை மாற்ற முடியாது. நம்ம வந்து சரி மக்களுக்காக ஒரு இந்த இடத்துல போகும்போது இப்படி பண்ணுங்கன்றது ஒரு ஒரு சின்ன விழிப்புணர்வு தான். நடக்கிறத வந்து மாத்தவே முடியாதுன்றதுதான்.
ம். கண்டிப்பா விதி விதியை மாத்த முடியாது, ஆனா மதியால கொஞ்சம் வென்று அதை வந்து கொஞ்சம் தள்ளி போடலாம்.
தள்ளி போடலாம். காலத்தை தள்ளி போட்டீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனைக்கு வரப்போகுது, இப்ப அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வரப்போது நம்ம பேசணும் இல்லையா? அப்ப அந்த காலத்தை தள்ளி போட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுடைய நிலைகள்ல கொஞ்சம் பிரிவினையா போறது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டோட, எனக்கு எங்க அண்ணனுக்கு எனக்கும் கொஞ்சம் பிடிக்கலங்க, மனசுல கோவமா இருக்கும், பேசிக்காம இருக்கும். ஆனா அந்த காலகட்டம் கடந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து திருப்பி ஒன்னாடுறதுக்கான வாய்ப்புகள் வந்துருது இல்லைங்களா? அந்த காலகட்டத்தை தள்ளி போட சொல்றோம்,
ஸோ நீங்க முன்னாடியே பார்த்து சொல்லிடுவீங்க, இந்த டயத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டா அந்த ஒரு உறவு வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறீங்க.
விட்டு கொடு. இப்ப கணவன் மனைவி உறவு எடுத்துட்டா கூட அதுல கூட இந்த செவ்வாய் நல்லா இருந்தாதான் அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம்ன்றது கூட இருக்கும்.
ம்.
அந்த அந்யோன்யம்ன்றதே இல்லைன்னா தடையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நிச்சயமா.
அது உடல்நல பாதிப்புகள் நிறைய வர்றதுக்கான காரணங்களும் இதுதான்.
ஓகே.
அது மாதிரி மனம் மனம் வந்து ஒரு நிம்மதி இல்லாத நிலையில இருப்பாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உடல் நல தொந்தரவுகள் நிறைய இருக்கும். இப்ப மனசுக்கும் உடம்புக்கும் சம்மந்தம் இருக்குன்னு வைங்களேன். பொதுவா வந்து சொல்றது என்னன்னா, இந்த சந்திரனும் இந்த செவ்வாயும் பலமா இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு அந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால உடல்நல பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட பெயர்கள் இருக்கும் மேம் அவங்க வீட்டுல எல்லாம்.
ம்.
முருகனுடைய பெயர்கள்னு எடுத்துட்டோம்னாக்கா மேம், முருகன், சரவணன், வடிவேலன், கந்தன் இந்த மாதிரியான பேர்கள்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வீட்டுல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தீபன், ஜோதி இந்த மாதிரியான எதெல்லாம் நெருப்போட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே செவ்வாய் ஆதிக்கமானதுல வந்துருங்க.
இப்ப கந்தசாமி அந்த மாதிரி ரெண்டு பேர் சேர்ந்து இருக்குமே, அவங்களுக்கு எல்லாம் எந்த மாதிரி பலன்?
கிட்டத்தட்ட இதோட அதிகாரம் இருந்தாதான் அந்த பேர் ஃபர்ஸ்ட் பேர் கூட வரும் மேம். ஆக்சுவலி ரெண்டு மூணு கிரகங்கள் சேர்ந்து ஒன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே
பட் ஆனா அந்த செவ்வாய் அதிகாரமான அந்த பேர்கள் வந்துரும்.
ஓகே
அவங்க ஜாதக கட்டத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணுக்கு ரெண்டு கிரகங்கள் வந்து ரொம்ப பவரா இருக்கும்.
ஓகே ஓகே.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா அது வந்துருதுங்க உள்ள. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரிலாம் இருப்பாங்க. அந்த நெருப்போட சம்மந்தப்படுது இல்லைங்களா?
ஆமா.
ஒரு மின் உலை வச்சிருக்கிறது, நம்ம வெல்டிங் ஒர்க் பண்றது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இந்த செவ்வாய் வந்து பவரா இருக்கும். அந்த ஒர்க் பண்றவங்க வீட்டுல இவங்க இந்த கிரகத்தை எடுத்து பாக்குறோம் அப்படின்னா உங்க வீட்டுல இந்த வேலை பாக்குறாங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி நிலைகள் எல்லாம் பார்க்க முடியுதுங்க.
ஸோ அவங்க செய்யற வேலையை வச்சே அவங்களுடைய ஜாதகத்துல இந்த ஒரு விஷயம்தான் வந்து ஆதிக்கமா இருக்கும் அப்படிங்கறத உங்களால சொல்ல முடியுது.
நிச்சயமா மேம். இன்னைக்கு கூட பாருங்க, நம்ம செவ்வாய் பத்தி பேசுறோம். நீங்களும் ரெட் கலர் வேர் பண்ணிருக்கீங்க, நானும் கிட்டத்தட்ட ரெட் கலர் வேர் பண்ணிருக்கேன். அப்போ இன்னைக்கு ரொம்ப செவ்வாய் வந்து பவர்ஃபுல்லா இருக்குன்றதை பார்க்க முடியுதுங்க.
கரெக்ட். நிச்சயமா வந்து அது அந்த ராஜநாடியோட ஸ்பெஷாலிட்டி. அது அதான் நம்ம ஒரு விஷயத்த பத்தி பேசுறோம்னால அது வந்து இன்டர் கனெக்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்லணும்.
நிச்சயமா. அதாவது நம்மள அறியாமையே நம்மளை சுத்தி இருக்க விஷயங்களுமே அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுக்குள்ள நம்ம பார்க்க முடியுது. மெடிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த பசங்களுக்கு கூட இந்த செவ்வாய் நல்லா இருந்தா தான் படிக்க படிக்க முடியும்.
அவன் மெடிக்கல் ஃபீல்டு தேர்ந்தெடுத்தாலே அவங்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்கும் அப்படின்னா.
நிச்சயமா மேம். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. ட்ரீட்மெண்ட்ன்றது ஒரு அறுவை சிகிச்சைங்கும் போது நமக்கு ஊசி ஒரு கத்தியில வச்சுதான் நம்ம உடம்புல அறுத்து இதெல்லாம் பண்றாங்க இல்லைங்களா. அந்த எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்றது விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து குடிக்கிற காரகத்துவம் வந்து செவ்வாய். அப்ப கூர்மையான ஆயுதங்கள் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து செவ்வாயினுக்குள்ள அடங்கிடும். அப்ப அப்படிப்பட்ட பொருள்கள் யூஸ் பண்ற இடமே பாத்தீங்கன்னாக்கா மெடிக்கல் ஃபீல்டு. இதுல இந்த மனிதனுடைய உடல் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமா இதுக்கு டாக்டர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு வேலையில பா பார்த்தே ஆகணும். இப்ப நம்ம உடம்பு இல்லைன்னு ஹாஸ்பிட்டல் போறோம், நம்ம பேரு முருகன் பேரா இருக்கும்.
கண்டிப்பா.
நம்ம செவ்வாய் நம்மளுடைய கிரக காரகத்துவத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பவரா இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டல் போறோம், நமக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க வரவரும் அதே முருகன் பேரா இருப்பாரு.
அது எப்படிங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க வர டாக்டரும் அப்படியே இருப்பாங்க?
ஆமா மேம். ஞானபாலன், சு சுப்பிரமணி, இந்த மாதிரியான பேர்கள், சண்முகவேல், இந்த மாதிரியான ஆயுதங்களுக்கு கூர்மையான சொன்னது ஆயுதங்களும் இதுல என்ட்ரு ஆயிடும்.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த செவ்வாயினுடைய பேரா இருக்கும். நமக்கு மோஸ்ட் ஆஃப் பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு பவர்ஃபுல்லானது சூரியன், செவ்வாய், இந்த மாதிரியான பவர்ஃபுல்லான பேர் எங்கெங்கெல்லாம் இருக்கும் நீங்க மோஸ்ட் ஆஃப் எல்லா டாக்டர்ஸ் எடுத்து பாருங்க. சூரியனும் செவ்வாயும் நல்ல பவரான பெயர்கள் மட்டும்தான் நமக்கு டாக்டர்ஸாவே இருப்பாங்க. பாஸ்கர் எடுத்துக்காட்டுக்கு எடுத்துட்டோம்னா பாஸ்கர், அது மாதிரி அருண், இந்த மாதிரி நிறைய தலைக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற டாக்டர் பேர்கள்லாம் அருணா இருக்கும்.
நிச்சயமா. ஓகே.
அந்த மாதிரி நமக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க போற இடத்துலயுமே வந்து பார்க்கறோம் அப்படின்னா அந்த ஆதிக்கம் பெற்ற டாக்டர்னால தான் நம்மளை சரி செய்ய முடியும்.
அதாவது இந்த பிரெயின் இதெல்லாம் சம்பந்தப்பட்டது டாக்டர்ஸ், இப்ப நியூரோ சர்ஜன்ஸ் இருக்காங்க, பிரெயின் ஆப்ரேட் பண்ணி பண்றவங்க, இதுங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சூரியனோட பெயர்கள்ல தான் இருப்பாங்கங்கிறீங்க.
பிரச்சனை நிச்சயமா மேம். இப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் எல்லாமே பவரானாதான் உங்களுக்கு மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ளே போக முடியும். அது பர்டிகுலரா அந்த சர்ஜரி ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி செவ்வாய் ரொம்ப பவரா இருந்தா மட்டும்தான் அவங்களால போய் அந்த கத்தி நம்மளால மத்த யாரும் போய் தொட முடியாது.
ம். ஆமா.
அதை எடுத்து அந்த எக்யூப்மெண்ட்ஸை யூஸ் பண்றதுன்றது நமக்கு ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
இதே அவங்க வந்து பாத்தீங்கன்னா அழகா எடுத்து ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம் ம்.
அசால்ட்டா எடுத்து என்னடா இப்படி ஒரு ஊசியை பார்த்தா நம்மளாம் ஓடுற ஆளுக தான். அந்த மாதிரி ஆட்கள் முன்னாடி இவங்கெல்லாம் வந்து இவ்வளோ ஒரு ஆப்ரேட் பண்ணி ஒரு உறுப்பு எடுத்து அதை திருப்பி மாற்று பண்ணி இதெல்லாம் எவ்வளவு பெரிய பெரிய விஷயம். இதெல்லாம் ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ரொம்ப பவரா இருந்தா மட்டும்தான் நடக்கும்.
நிச்சயமா. சரி.
இப்போ மெடிக்கல் ஃபீல்டுக்குள்ள போறோம், நம்மளுக்கும் நோ நோயான நோய்க்கான காரகத்துவம் இருக்கவங்களும் உள்ள போய் ஆகணும் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்க ட்ரீட்மெண்ட் பண்றவருக்கும் இந்த செவ்வாய் பவரா இருக்கணும். அப்படி ரெண்டு பேருடைய நிலையுமே ஒண்ணா இருக்கும். அதே மாதிரி இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் சொல்லுவோம்ல, கிட்டத்தட்ட இப்ப யூனிஃபார்ம் போட்டதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி போலீஸ் எடுத்துக்கோமே, இப்ப போலீஸ் நல்லா பவரா இருக்காங்க. அப்ப அங்க செவ்வாய் வலுவா இருந்தா மட்டும்தான் உங்களால போலீஸ் அந்த யூனிஃபார்மே போட முடியும்னு சொல்லியிருக்கேன். குற்றவாளி வந்து செவ்வாய் அவங்களுக்கும் இந்த டேமேஜ் இருக்கும்.
போலீஸுக்கும் செவ்வாய் இதுவா இருக்கும், கிரைம் பண்றவங்களுக்கும் குற்றவாளிக்கும் வந்து செவ்வாய் இருக்கும்.
ஆமா மேம். இப்போ ஒரு பிரச்சனை தப்பு பண்ணாதான் நம்ம தப்பு பண்ற இடங்கள் பொதுவா வந்து திருடுறோம். திருட்டுன்றது என்னது? அது திருடக்கூடிய திருடன் இருக்கான் இல்லையா?
ம் தப்பு.
அது வந்து கொஞ்சம் செவ்வாயினுடைய காரகத்துவத்துல தான் வரும். திருடுன்றது என்னது? ஒரு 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 ஆயுதத்தை, கூர்மையான ஆயுதத்தை கத்தி வச்சு மிரட்டுறான், தர முடியுமா முடியாதான்னு மிரட்டுறான். அப்ப அது என்ன, அங்க என்ன யூஸ் பண்றாரு? கத்தி வந்துருச்சு. இதே டாக்டர் என்ன யூஸ் பண்றாரு? கத்தி. ஆயுதங்கள்னு எடுத்துக்கும்போது துப்பாக்கி இதெல்லாம் வச்சு ஒரு நம்மளை பார்த்தோன்னே ஒரு ப பயம் இருக்கு இல்லைங்களா? யூனிஃபார்மை போட்டிருக்கிறத பார்த்தோன்னே. அப்ப இந்த நிலைகள்லாம் எங்க வருது? அந்த பயம், இந்த க காரகத்துவத்தெல்லாம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா போலீஸா இருக்கவருக்கும் செவ்வாய் அதி வலுவா இருக்கும், திருடனா இருக்கவங்களுக்கும் செவ்வாய் வலுவா இருக்கும். அதனுடைய காரகத்துவம் எப்படின்றத பொறுத்து தான். நோய்க்காக ஹாஸ்பிட்டல் போறோமா, மருத்துவரா போறோமா, இதை பொறுத்து தான் மாறுபடுது மேம். ஆனா ஒரு கிரகம் வலுவா இருந்தா இது ரெண்டுமே இருக்கும். அவங்களுடைய மற்ற கிரகத்தினுடைய காரகத்துவத்தை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும்.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்தை வந்து டெய்லி நம்மளுடைய லைஃப் ரொட்டீன்ல வந்து அழகா அதை மிக்ஸ் பண்ணி யாருக்கு ஆதிக்கமா இருந்தா எப்படி இருக்கும், அதே வந்து நீச்சமா இருக்கும் பொழுது அவங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும்னு ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருக்கீங்க. அடுத்த ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறோம். அடுத்த கிரகத்தினுடைய விளக்கத்தோட சந்திக்கிறோம். நன்றி.
நன்றிங்க.